Hi friends, welcome to Relax Recipes. Kerala special pazhampori இப்போ எல்லாருக்குமே ரொம்ப ஒரு பிடிச்சமான ஸ்நாக்ஸாக இருக்குதுங்க. கடைகளில் வாங்கியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனால் கூட அந்த எண்ணெயை எண்ணெயோட சவச்சவன் ஆன மாதிரி ஆயிரும். அதே இதை மொறு மொறுன்னு வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு. இது வந்து பஜ்ஜி மாதிரி கடலை மாவில் பண்ணுறது இல்லைங்க, மைதா மாவில் தான் பண்ணுவாங்க. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம், சீனி சேர்த்துக்கணும். ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு, கால் டீஸ்பூன் ஃபுட் கலர். ஃபுட் கலருக்கு பதிலாக மஞ்சள் பொடி சேர்க்கலான்னா மஞ்சள் பொடியும் சோடா உப்பும் சேரையில் ரியாக்ஷன் இருக்கும். அது என்னன்னு வீடியோவில் சொல்லிடுறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கணும். தோசை மாவு பதத்தில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலரும் மஞ்சள் பொடியும் சே மஞ்சள் பொடிக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சோடா உப்பு சேர்க்குற ஐட்டத்தில் நீங்கள் மஞ்சள் பொடி சேர்த்திங்கன்னா ரெண்டு சேர்த்து ரியாக்ஷன் ஆகும். அப்போ நீங்கள் பஜ்ஜியோ பழம்பொரியோ எது பொரிச்சாலுமே அது ஆரஞ்சு கலரில் உங்களுக்கு மாறிடும். அது நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த எல்லோ கலர் வேணும், அந்த ரியாக்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்னா சோடா போட நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இல்லை தனி மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, சோடா உப்பு சேர்க்காதீங்க. பழம்பொரியை பொறுத்த வரைக்கும் நம்ம சோடா உப்பு சேர்க்காமையே செய்யலாம், நல்லா தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இதுதான் சரியான பதம். இது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. உடனே நம்ம வந்து பழத்தை கட் பண்ணி பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பழம் பொரிக்கு நேந்திரம் பழம் வாங்கியில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமாக இருக்கக்கூடாது. அந்த தோல் வந்து ரொம்ப கருத்து போயோ ப்ரௌனாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு முக்கால் பழமாக இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தோல் எடுக்கல லைட்டாக சிரமப்படுற மாதிரி இருக்கும். அந்த பழம் தான் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப காயும் வாங்கிடாதீங்க, நாக்கெல்லாம் விறுவிறுப்பாக இருக்கும். மஞ்சள் கலர் எல்லாம் மஞ்சள் கலரில் இருக்க பழத்தை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பழம் பொரிக்கு பொருத்தமாக இருக்கும். பழம்பொரியில் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான வேலை அப்படின்னு பார்க்குறது வந்து அந்த பழத்தை கட் பண்ணுறது தாங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து ஃபுல்லாக பழுக்கலை பாருங்கள், அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதே சமயம் கையை விட்டு நழுவி போகிற மாதிரி இருக்கும். நான் இன்றைக்கி வீடியோக்காக நீல நீல பீஸாக கட் பண்ணி காட்டியிருக்கேன். நம்ம வீட்டுக்கு செய்கிறதா இருந்தால் இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், பொரிக்கிறதுக்குமே ஈஸியாக இருக்கும். துண்டெல்லாம் இப்படி தான் இருக்கணும். ரொம்ப மெல்லிசான துண்டு இருக்கக்கூடாது. கடைகளில் போடுற மாதிரி ரொம்ப திக்காக இருந்தாலும் டேஸ்ட் இருக்காதுங்க. நான் நீல பீஸ் அப்படிங்கிறதுனால ஒரு அகலமான பாத்திரத்தில் அந்த மிக்ஸை கலந்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம முக்கி பொரிக்க வேண்டியதுதான். Pazhampuri பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடானாக்கில் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூட்டி கூட்டி குறைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்காதீங்க. பழத்துண்டை வந்து மாவில் நல்லா முக்கி எடுத்துட்டு போட்டுடலாம். ஒருவேளை மாவு லைட்டாக பிரிஞ்சு போகிற மாதிரியோ இல்லை அந்த பழத்தில் சரியாக கோட்டாகாத மாதிரி இருந்தது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். பழம்பொரியை பொறுத்த வரைக்கும் நிறைய எண்ணெய் விட்டு நம்ம வடைக்கு ஊற்றுற மாதிரி எண்ணெய் விடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து உங்களுக்கு தட்டையாக தானே இருக்குது, ரொம்ப திக்கான துண்டு இல்லை பாருங்கள். அதனால் கொஞ்சமாக ஒரு லேயர் எண்ணெய் விட்டு பொரிச்சா கூட நல்லா உங்களுக்கு பொரிஞ்சு வரும்.
இதுவும் பஜ்ஜி மாதிரி தாங்க. ரொம்ப நேரமாக எண்ணெயில் போட்டு பொரிஞ்சு உள்ளே வேகணும்னு இல்லை, சட்டு சட்டுன்னு உங்களுக்கு ரெடி ஆகிடும். இதே மாதிரி நம்ம அடுத்த இடையும் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நீங்கள் வீட்டில் சிம்பிளாக செஞ்சு பார்க்கணுன்னா இந்த துண்டை வந்து ரெண்டாக கட் பண்ணி கூட செய்யுங்க, நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற இந்த Pazhampuri பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த மொறுமொறுப்பு இருக்குங்க. அதே மாதிரி எண்ணெய் ரொம்ப குடிக்காது உங்களுக்கு. கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டா கூட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே அளவுகளோட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipes subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.